தமிழகம் மற்றும் புதுச்சேரியை இணைக்கும் வகையில் திருநள்ளாறு அருகில் அத்திப்படுக்கை கிராமத்தில் உள்ள அரசலாறு ஆறு குறுக்கே புதிய பாலம் கட்டுவதற்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலை அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு உதவும் விதமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியை இணைக்கும் வகையில் திருநள்ளாறு அருகில் அத்திப்படுக்கை கிராமத்தில் நிரவி, காக்கமொழி, ஊழியப்பத்து, அருண்மொழி தேவன் மற்றும் விழுதியூர் உள்ளிட்ட கிராமங்களில் இடையே அரசாலாற்றின் ஆறு குறுக்கே 60 மீட்டர் நீளத்திற்கு 7.5 மீட்டர் அகலத்திற்கும் புதிய பாலம் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்த பாலத்தின் மொத்த மதிப்பு 4.5 கோடி ஆகும். பாலத்தை கட்டுவதற்காக இன்று பூமி பூஜை நடைபெற்றது. இதில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் BR Siva தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட பொறியாளர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர். மேலும் புதிய பாலம் கட்டுவதற்கு 12 மாதத்திற்குள் முடியும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர்.